தேவ பிள்ளைகள் பாருங்க, இன்னைக்கு தேவ பிள்ளைகள் என்பதை நிரூபிக்கிறதுல இன்னைக்கு பெரிய பிரச்சனை. கிறிஸ்தவனா தெரியாது, ஆண்டவருக்கு மகிமை உண்டாட்டும். பேர் மாத்திரம் என்னது, பேர் பார்த்தா கிறிஸ்தவ பேரா இருக்கு. பேரை சொன்னா அப்புறம் பாசு என்ன சொல்லிட்டாருன்னு. பேரை பார்த்தா கிறிஸ்தவ பேரு, ஆனா வாழ்க்கையை பார்த்தா. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்? தேவனிடத்துக்கு திரும்பி வா, இந்த வேத வசனத்தின்படி உன் வாழ்க்கையை கட்டு, இந்த வேத வசனத்தை சரியாய் அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு. இந்த வேத வசனம் எப்படிப்பட்டது என்று சொல்லுகிற போது எரேமியா 5:14 ஆண்டவர் சொன்னார். எரேமியாவோடு கூட பேசுகிற போது இந்த வேத வசனம் எரிகிற அக்கினி போன்றது என்று சொன்னார்.
ஆகையால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னபடியினால், இதோ நான்
கர்த்தர் சொல்லுகிறது என்னபடியால், பாருங்க, இதோ நான் உன் வாயிலிட்ட என் வார்த்தைகளை பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை அது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா அது அக்கினி போன்றது.
வார்த்தைகளை அக்கினியும்
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அக்கினி என்னன்னு சொன்னா, நீங்க அதை சரியாய் பயன்படுத்த முடியுமானால் அந்த அக்கினி உனக்கு வெளிச்சம் காட்டும். நீங்க சரியாய் பயன்படுத்த முடியுமானால் அக்கினி உன் சத்துருக்களை சுட்டெரிக்கும். நீங்க சரியாய் அதை பயன்படுத்த முடியுமானால் அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலன்னு எழுதி வைத்திருக்கு. எல்லாவற்றுக்கூடாக அது கடந்து போகிற போது, ஏன்னா தேவன் பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை அக்கினி போன்றது. அதை நீ எதற்கு பயன்படுத்துகிறாய்? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லதுக்கும் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுப்புல எரிஞ்சா அது என்னவா இருக்கும்? ஒரு ஆரோக்கியமா ஆசீர்வாதமா இருக்கும். கூரை மேலே எரிஞ்சா எப்படி இருக்கும்? அதை எங்கே பற்ற வைக்கிறோன்றது தான் இருக்குது, எதை எப்படி பயன்படுத்துகிறோன்றது தான் இருக்குது. நீங்கள் லேவியராகமம் முதல் அதிகாரத்துலலாம் வாசிங்கன்னு சொன்னால் அவர் சொல்லுவார், லேவியன் கையிலே ஒரு பட்டயம் கொடுக்கப்படுகிறது. அந்த பட்டயத்தை கொண்டு அவன் என்ன செய்யணுமா, பலியை தோல் உரிப்பதற்கும் சந்து சந்தாக துண்டிப்பதற்கும் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த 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 நீங்கள் அந்த கத்தியை சரியாக பயன்படுத்தணும். அந்த பட்டயத்தை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும். தோல் உரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறத நீங்க என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா அப்படியே சந்து சந்தா வெட்டுறதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது. அதுக்கெல்லாம் அது என்ன செய்யாது, சரிப்பட்டு வராது. அதாவது அதுக்கு தான் என்ன செய்யணும், ஆண்டவருக்கு மகிமுண்டாட்ட பயன்படுத்த. நமக்கு வசனத்தை சரியாய் பயன்படுத்த தெரிய வேண்டும். தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டது? கர்த்தருக்கு மகிமுண்டாடு. எரேமியா 23:27 27 வாசிக்கிற போது அங்கே 29வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா கண்மலையை நொறுக்குகிற ஒரு சம்பட்டி.
உடைக்கும், எதையும் உடைக்கும். தேவனுக்கு மகிமுண்டா. அவருடைய வார்த்தை அக்கினியை போலவும் கண்மலையை நொறுக்குகிற சம்மட்டி போலவும் இருக்கிறதாம். எதையும் உடைக்கும். கர்த்தருக்கு மகிமை. அவர் வார்த்தையை சொல்லுங்க. ஒன்றும் நீ போராடி என்ன செய்ய வேண்டியதில்லை, ஒன்னையும் உடைக்க வேணாம். கர்த்தருடைய வார்த்தையின்படி, அந்த வார்த்தையின்படி நீங்கள் பேசுகிற போது, அந்த வார்த்தையை சொல்லுகிற போது எவ்வளோ கடின இருதயத்தையும் அது என்ன செஞ்சிருமா? உடைச்சிரும். தேவ வார்த்தை இப்படி சொல்லுகிறது என்று சொல்லுகிற போது அந்த வார்த்தை அவனுக்குள்ளாக என்ன செய்யுமா? மாற்றங்களை உண்டு பண்ணும். அது எந்த சூழலாக இருக்கட்டும், எத்தனை கடினமான மனுஷனையும் நீங்க தேவ வார்த்தையை சொல்லுகிற போது அந்த வார்த்தை என்ன செய்யும் சொன்னா அவனுக்குள்ள ஒரு மாற்றங்களை கொண்டு வரும். நீங்க எசேக்கியேல் 37:7 சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்னார் எசேக்கியேலை பார்த்து, நீ போய் இந்த உலர்ந்த எலும்புகளுக்கூடாக என் வார்த்தைகளை பேசு என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் சொல்லுகிறது, அந்த வார்த்தைகளை அவன் பேசுகிற போது சொன்னா, நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையிலே அங்கே வாழ்வு உண்டாகிறது. வறண்ட வெளிதான், ஜீவன் இல்லை, ஒண்ணு இல்லை, உலர்ந்து போய் கிடக்கிறது. ஆனா அந்த வார்த்தை அவைகளுக்கூடாக கடந்து வருகிற போது, ஏன்னா தேவனுடைய வார்த்தையினுடைய வலிமையை தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிற அந்த வேதாகமம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, எந்த நம்பிக்கையற்றவனுக்கும் இந்த வேத வசனம் என்ன செய்யுமா? ஒரு பெரிய நம்பிக்கையை தரும்.